2 கப் அரிசி மாவு போட்டு சுடு தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு பிசைஞ்சு, அதுக்கப்புறம் இது மணிக்க குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கோங்க. நல்லா நல்லா உருட்டினதுக்கப்புறம் கொதிக்கிற சுடு தண்ணியில் இது மணிக்க ஒரு ஒரு உருண்டையாக போடணும். இப்போ நம்ம இதில் எடுத்தோடனேயும் நம்ம வச்சுருக்க காய்ச்சின பாலில் இதை எல்லாத்தையும் போட்டுக்கணும். இதை எடுத்து போட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணும் இது மணிக்க. இந்த கொழுக்கட்டை வந்து இப்போ பாலில் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த சர்க்கரை பாகுக்குள்ளே அதை போட்டுக்கணும். இந்த சர்க்கரை பாகை நம்ம எடுத்து வச்சுருக்க பால்லையும் கொழுக்கட்டையும் நல்லா ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கணும். நான் கிண்டி விட்றேன் பாருங்கள். மணிக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் கொஞ்ச நேரம். சர்க்கரை பாகு இப்போ ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ஊற்றுனதுக்கப்புறம் துருவின தேங்காய் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் போடுறேன். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னா கொஞ்சம் ஸ்மெல்லுக்கும் நல்லா டேஸ்ட்டுக்காண்டியும். இப்போ பாருங்கள், சூடான சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். Thank you.